மேகமலைக்கு சுற்றுலா வந்த Puducherry கல்லூரி மாணவர் விபத்தில் பலி. சின்னமனூர் Puducherry காரமணிக்குப்பம் பைக்யார் ஸ்ட்ரீட்டில் வசிக்கும் சாமிநாதன் என்பவரின் மகன் அரவிந்த். இவர் காரைக்காலில் உள்ள பண்டிட் ஜவஹர்லால் நேரு அரசு வேளாண் கல்லூரியில் பிஎஸ்சி இறுதியாண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் கோடை விடுமுறைக்காக தன்னுடன் படிக்கும் நண்பர்களான சிதம்பரம் சீனிவாசன், சுகேஷ் முருகன், ஸ்ரீமன், சந்தோஷ்குமார், சஞ்சய், வேதாத்ரி பாலா, ஜீவன்குமார், மாதேஸ்வரன், சந்தோஷ்குமார் ஆகியோருடன் theni மாவட்ட சின்னமனூர் அடுத்துள்ள ஹைவேஸில் மேகமலைக்கு சுற்றுலா செல்வதற்காக theni முல்லை நகரில் வசிக்கும் மற்றொரு அரவிந்தன் என்பவரின் வீட்டிற்கு சென்று அவர்களோடு ஒரு கார், மூன்று இருசக்கர வாகனங்களில் Meghamalai சென்றார். அப்போது மலைப்பாதையில் theni கரடுபட்டியை சேர்ந்த ஆஸ்டின் என்பவர் ஓட்டி வந்த டிராக்டரில் சுற்றுலா வந்த மாணவர்களில் அரவிந்தனும் தர்ஷனும் இயற்கையை ரசித்தபடி வருவதற்காக லிப்ட் கேட்டு ஏறியுள்ளனர். உடன் வந்த நண்பர்கள் காரிலும் இருசக்கர வாகனத்திலும் Meghamalai சென்றுவிட்ட நிலையில் ஹைவேஸில் கடந்து மணலாறு செல்லும் சாலையில் சென்று கொண்டிருந்த டிராக்டர் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் டிராக்டரில் பயணித்த அரவிந்த் பலத்த காயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். மேலும் உடன் வந்த நண்பர் தக்ஷன் சிறு காயங்களுடனும் டிராக்டரை ஓட்டி வந்த ஆல்ஸ்டின் பலத்த காயங்களுடனும் சின்னமனூர் அரசு மருத்துவமனைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு மாணவர் அரவிந்தனை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறினர். மேலும் படுகாயமடைந்த டிராக்டர் டிரைவர் ஆல்டின் முதலுதவி சிகிச்சைக்கு பின்பு மேல் சிகிச்சைக்காகவும் அரவிந்தன் உடல் பிரேத பரிசோதனைக்காகவும் theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து ஹைவேஸில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சின்னமனூர் காவல் நிலைய ஆய்வாளர் பாலாண்டி விசாரணை செய்து வருகிறார். சுற்றுலா வந்த இடத்தில் சக மாணவர் ஒருவர் பலியானதில் உடன் வந்த மாணவர்களும் அவரது குடும்பத்தார்களும் கதறி அழுதது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது.
ரெண்டு பேர் இந்த ஆள் நல்லா இருக்கு. மொத்தம் மூணு பேர்.